Hello viewers, welcome to the channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் TNPSC Group 4 Group 2 2025 பொது தமிழில் 6th term 1 புக்லேருந்து இயல் 3 ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது புக் பேக் கொஷின்ஸ். ஏற்கனவே இயல் 1 இயல் 2 ஒரே வீடியோவில் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அறிவியல் ஆத்திச்சூடி. உடல் நோய்க்கு டேஷ் தேவை. விடை ஆப்ஷன் சி உணவு. நண்பர்களுடன் டேஷ் விளையாடு. விடை ஆப்ஷன் ஏ ஒருமித்து விளையாடு. கண்டறி எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? விடை ஆப்ஷன் பி கண்டு பிளஸ் அறி. ஓய்வற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? விடை ஆப்ஷன் ஏ ஓய்வு பிளஸ் அற. ஏன் பிளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது? விடை ஆப்ஷன் பி ஏனென்று. ஔடதம் பிளஸ் ஆம் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது டேஷ். விடை ஆப்ஷன் ஏ ஔடதமாம். எதிர்ச்சொற்களை பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. அணுகு, ஐயம், ஊக்கம், உண்மை. இதற்கு விடை பார்க்கலாம். விடை அணுகு, விலகு, ஐயம், தெளிவு, ஊக்கம், சோர்வு, உண்மை, பொய்மை. அறிவியலால் ஆள்வோம். அவன் எப்போதும் உண்மையையே உரைக்கிறான். இதில் எந்த ரை வரும்னு பார்க்கணும். விடை ஆப்ஷன் ஏ அவன் எப்போதும் உண்மையையே உரைக்கிறான். ரா வந்து சின்ன ரா பார்த்துக்கங்க. ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? விடை ஆப்ஷன் டி ஆழம் பிளஸ் கடல். விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? விடை ஆப்ஷன் பி விண் பிளஸ் வெளி. நீலம் பிளஸ் வான் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது என்ன? விடை ஆப்ஷன் சி நீலவான். இல்லாது பிளஸ் இயங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது என்ன? விடை ஆப்ஷன் சி இல்லாதியங்கும்.
கணியனின் நண்பன். நுட்பமாக சிந்தித்து அறிவது எது? விடை ஆப்ஷன் பி நுண்ணறிவு. தானே இயங்கும் இயந்திரம் எது? விடை ஆப்ஷன் பி தானியங்கி. நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? விடை ஆப்ஷன் பி நின்று பிளஸ் இருந்த. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எது? விடை ஆப்ஷன் பி ஆ பிளஸ் உருவம். மருத்துவம் பிளஸ் துறை என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது எது? விடை ஆப்ஷன் டி மருத்துவத்துறை. செயல் பிளஸ் இழக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது எது? விடை ஆப்ஷன் ஏ செயலிழக்க. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? விடை ஆப்ஷன் டி சேர்த்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சென்டென்ஸில் கொடுக்கும்போது எதிர்ச்சொல் நம்ம ஈஸியாக அதோடைய பொருள் என்னங்கிறத டிக் பண்ணிடுவோம். ஸோ அதனால யோசித்து டிக் பண்ணுங்க. எளிது, எதிர்ச்சொல் அரிது. புக் பேக் கொஷின்ஸில் இருக்கிற கோடிட்ட இடங்களையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த ஃபில்லிங் த பிளாங்க்ஸை கூட அவங்க 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்து உங்களுக்கு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதையும் நீங்கள் படித்து தான் ஆகணும். மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை எவைன்னு பார்த்தீங்கன்னா எந்திரங்கள். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டீப் ப்ளூ. சோபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா. இதே கேள்வியை உங்களுக்கு மாற்றி சவுதி அரேபியாவில் ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கினாங்க இல்லையா, அந்த ரோபோவுடைய பெயர் என்னன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த லெசன் மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். இதில் ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா சர் CV Raman. Raman அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சி அளிக்கிறது? தேசிய அறிவியல் நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? விடை பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 28. அதாவது ராமன் விளைவு கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி 28ஆம் நாளை நாம் ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி மகிழ்கிறோம்.
பின்வரும் தொடர்களில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை எழுதுக. ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, அதில் இருக்கிற இங்கிலீஷ் வார்த்தைக்கு இணையான தமிழ் சொற்கள் நம்ம சொல்லணும். இதையும் உங்களுக்கு 4 ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். கம்ப்யூட்டருக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கணினி. அதே மாதிரி காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன். இதில் காலிங் பெல் அப்படிங்கிறது அழைப்பு மணி. மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க மிஷின்களை கண்டுபிடித்தனர். ஸோ இந்த மிஷின் அப்படிங்கிற வார்த்தைக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னா எந்திரம். இன்று பல்வேறு துறைகளிலும் ரோபோ பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. ரோபோவிற்கு இணையான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா அடிமை. புக் பேக் கொஷின்ஸில் இருக்கிற குறுக்கெழுத்து புதிர் பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் மாதிரி இருக்கிறதுனால ஆட் பண்ணியிருக்கேன். 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்து கேள்வி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்துல் கலாமின் சுயசரிதையின் பெயர் அக்னி சிறகுகள். ஆராய்ச்சி என்பதை குறிக்கும் சொல் ஆய்வு. சிந்தித்து செயல்படும் தானியங்கி எந்திர மனிதன். இந்தியா செலுத்திய ஏவுகணை அக்னி. தானாக செயல்படும் எந்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தானியங்கி. சதுரங்க போட்டியில் டீப் ப்ளூ வெற்றி பெற்றது. ஸோ டீப் ப்ளூ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டம் பெற்ற ரோபோ எதுன்னு பார்த்தீங்கன்னா சோபியா. மருந்து என்னும் பொருள் தரும் சொல் ஔடதம். அப்துல் கலாம் வகித்த பதவி என்னன்னு பார்த்தீங்கன்னா குடியரசு தலைவர். அதாவது உங்களுக்கு 4 ஆப்ஷன்ஸ் கொடுக்கும்போது பிரதமர், சபாநாயகர் இந்த மாதிரி எது வேணாலும் கொடுக்கலாம். எந்திர மனிதனுக்கு குடியுரிமை வழங்கிய முதல் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சவுதி. இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே 6th term 1 இயல் 1, 2, 3 எல்லாமே புக் பேக் கொஷின்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் 6th term 1 ஃபுல்லாகவே இம்பார்ட்டன்ட் வினாவிடை ஒரே வீடியோவாக பார்க்கலாம். Thank you.